அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது மாங்கல்ய தோஷத்தை போக்கும் மங்களாம்பிகை சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தாலி கட்டி கரம் பிடித்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து இல்வாழ்க்கை துணைவனாக இணைந்த கணவன் நீண்ட ஆயுளுடன் பிரியாமல் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பது ஒவ்வொரு பெண்களின் விருப்பமாகவே இருக்கிறது. மாங்கல்யம் நிலைக்கும் வேண்டி திரு ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதும் பல விரதங்களை மேற்கொள்வதும் பெண்கள் வாழ்நாள் கடமையாகவே கொண்டு இருக்கின்றனர். இல்வாழ்க்கை கடலில் சம்சாரம் படகில் சந்தோஷமாக பயணிக்கும் போது சுழலில் சிக்கி படகு கவிழ்ந்து விடுவதைப் போல சில பெண்களுக்கு திருமணமான சில மாதங்களிலேயே எதிர்பாராத விதமாக கணவன் நோய்வாய்ப்பட்டோ வண்டி வாகனங்கள், நீர், நெருப்பு, போர், கடன் சுமை இவற்றால் மரணத்தை தழுவும் துர்பாகிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. சில ஆண்களுக்கு திருமணமான சில மாதங்களிலேயே மனைவி அகால மரணம் அடைந்து விடுகிறார்கள். இந்த நிலைக்கு மாங்கல்ய தோஷம்தான் காரணமாக அமைந்து விடுகிறது. இந்த நிலையில் ஏற்படக்கூடிய ஜாதகத்தில் கிரகநிலை பாதமாக அமைந்து விடுவதும் ஒரு காரணமாகும். ஆண் ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியில் ஏழாம் இடம் நீசம் அடைந்து இருந்தால் ஆறு எட்டு பன்னிரண்டு ராசியில் மற்றும் குறிப்பாக நவாம்ச சக்கரத்தில் மறைவு பெற்று தீய கிரகங்களால் பார்க்கப்பட்டால் அதற்கு மாங்கல்ய தோஷம் என கூறப்படுகிறது. இந்த தோஷத்தை நீக்குவதற்காக சில ஆலயங்கள் இருக்கின்றன. அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சென்று உரிய பரிகாரங்களை மேற்கொண்டால் தோஷம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை நிலவும். துயர நிலை நீங்கி வாழ்வில் வளம் கொழிக்கும். மாங்கல்ய தோஷம் போக்குவதற்கு ஒரு திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் கோவிலை வணங்க வேண்டும். பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயங்கள், பரிகார தலங்கள் இருக்கின்றன. அவற்றில் முதன்மையானது திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் கோவில், சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில், ஆரணி படைவீடு ரேணுகாம்பாள் கோவில். இதெல்லாம் மிகப்பெரிய கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த மாங்கல்ய தோஷத்தை போக்குவதில் திருமங்கலக்குடி அருள்மிகு பிராணநாதேஸ்வரர் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் தாலுகாவில் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலமாகவே இருக்கிறது. இங்கு திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர், காளி, சூரியன், பூமாதேவி, ஆகாசவாணி, விஷ்ணு, பிரம்மா, அகதீஸ்வரர், மங்களாம்பிகை முதலானோர் பூஜை செய்து வழிபட்டு உள்ளனர். இந்த கோவில் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக உள்ளார். வழக்கம் போல லிங்கத்தின் பானம் நாவுடையார் பீடம் உயரத்தை விட சிறியதாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில், அதாவது இந்த கோவில் சிவபெருமான் லிங்கத்தின் பானம் ஆவுடையாரை விட உயரமாக அமைந்துள்ளது. இது தனி சிறப்பு. அம்மன் பெயர் மங்களாம்பிகை. அம்மனுக்கு தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி கோலாகலமாக அமைந்திருக்கிறார் மங்களாம்பிகை. வலது கையில் தாலிக்குடி ஏந்திய நிலையில் காட்சி தருகிறார்கள். பிரகாரத்தில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் உள்ளன. நவகிரகங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை நீக்கி சிவனை வழிபட்ட தலம் என்பதால் நவகிரகங்களுக்கு இங்கு தனி சன்னதி இல்லை. இந்த திருத்தலத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் சூரியனார் கோவில் இருக்கிறது. பிராணநாதர் கோவிலை வழிபட்ட பின்னரே சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். விநாயகர், சண்முகர் மற்றும் இதர தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கின்றன. முக்கியமாக மங்களாம்பிகை வேண்டுதன் பேரில் பிராணநாதேஸ்வரர் மத்தியருக்கு உயிர் கொடுத்தார்கள். மந்திரி பல்லக்கில் இருந்து உயிர் பெற்று கீழே குதித்து ஓடி வந்த பிராணநாதேஸ்வரரை வழிபட்டார். மந்திரியின் மனைவி மங்களாம்பிகையை மாங்கல்யம் கொடுத்த மங்களாம்பிகை என வழிபட்டார்கள். பின்னர் அவர் மங்களாம்பிகையிடம் தன்னை போல வழிபடும் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டார்கள். அப்படியே ஆகட்டும் என்று மங்களாம்பிகை அருள் புரிந்தார்கள். மாங்கல்ய தோஷம் போக்க வேண்டி பெண் திருமணமானவர்கள் என்பதை அறிந்து தெரிந்து கொள்வதற்காகவும் அவள் சுமங்கலியாக வாழ கணவன் நீண்ட ஆயுளுடன் நோய் நொடியின்றி இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இறைவனை வேண்டியும் பெண்கள் நெற்றி உச்சி வடியில் குங்குமம் வைத்து இருக்கிறார்கள். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். மாங்கல்ய பாக்கியம் வேண்டி வரும் பெண்கள் பிராணநாதருக்கு பதினோரு ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்க நிலையில் தயிர் அன்னம் வைத்து நெய்வேத்தியம் செய்து சன்னதியில் சாப்பிட வேண்டும். இவ்வாறு மங்களாம்பிகைக்கு பட்டுப்புடவை வளையல் சாற்றலாம். இவ்வாறு செய்வதால் ரோக பிணி நீங்கி நீண்ட ஆயுள் பெறுகிறார்கள். பதினொன்று ஞாயிற்றுக்கிழமைகள் அர்ச்சனை செய்து தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் பூர்வ புண்ணிய ஜென்மம், அதாவது பூர்வ பூர்வ ஜென்ம தோஷம், பித்ருக்கள் தோஷம், நவகிரக தோஷம், முன்னோர்கள் சாபம், புத்திர தோஷம், ஏழரை ஆண்டு சனி தோஷம், அஷ்டம சனி தோஷம் இது எல்லாம் மங்களாம்பிகை அருளால் நீங்கப்பெறும். மங்களாம்பிகைக்கு அஞ்சு வெள்ளிக்கிழமைகள் அர்ச்சனை செய்து வந்தால் மாங்கல்ய தோஷம், திருமணத்தடை, களத்திர தோஷம் நீங்கி சுமங்கலி பெண்கள் பாக்கியம் பெறுகின்றனர். திருமணமான பிறகு மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் மங்களாம்பிகை சன்னதியில் மற்றும் மங்களாம் மாங்கல்யம் செய்து கொள்வதால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறார்கள். அகத்தியர் வழிபட்ட லிங்கத்திற்கு பதினோரு அமாவாசையில் அபிஷேகம் செய்து அகத்தியர் தேவார திரட்டு பாராயணம் செய்வதால் பித்திருக்கள் தோஷம் நிவர்த்தியாகும். மரகலிங்கத்திற்கு உச்சி காலத்தில் அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தில் அபிஷேகம் செய்வதனால் அவர்களுக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கிறது.
மிக முக்கியமாக பெண்கள் திருமணமானவர்கள் என்பதை மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்காகவும் அவர்கள் சுமங்கலியாக வாழ கணவன் நீண்ட ஆயுளுடன் நோய் நொடியின்றி இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த மங்களாம்பிகை வேண்டியும் பெண்கள் நெற்றியில் உச்சி வகுட்டில் குங்குமம் வைத்து வழிபாடு செய்து கொள்கிறார்கள். மாங்கல்ய தோஷத்தை போக்க மங்களாம்பிகை கோயில் மிக முக்கியமான கோவிலாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே பெண்கள் வாய்ப்பு கிடைத்தால் மங்களாம்பிகை அம்மனை ஒரு முறை வழிபட்டு வாருங்கள். வாழ்க்கையில் மங்களம் பொங்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.